பல நாட்களாகவே இந்த அன்னைக்கு பார்வை தெரியவில்லை. எத்தனையோ கோவில் குளங்கள் சென்று பார்த்தோம், எத்தனையோ மருத்துவமனை சென்று பார்த்தோம். வைத்தியர் எல்லாம் அந்த வைத்தியத்தை பார்க்கின்றார்கள். யார் எதை செய்தாலும் என் தந்தைக்கு பார்வை கிடைக்கவில்லை. எப்பொழுது கிடைக்கும் என்று தெரியவும் இல்லை. யார் யார் தலைவிதி என்னென்னவோ அதன்படித்தான் நடக்கும். விதி பயன் தன்னை என்று வேந்தனும் அறிவதில்லை. நடப்பது நடந்தே தீரும்.
என்ன அழகு, என்ன அழகு, அழகான உருவம், உருவத்திற்கேற்ற பருவம், பருவத்திற்கேற்ற ஆடை, ஆடை கேட்ட அபர்கள், இது போன்ற அழகு நான் இதுவரை கண்டதே கிடையாது.
யார் ஐயா நீங்கள்?
என்னையா யார் என்று கேட்கின்றாய்?
ஆமா,
ஊர் சொத்தை கொள்ளையடிக்கும் உத்தமன், பாவங்களை பண்போடு வரவைத்து கற்பழிக்கும் பாக்கியவான், சரசங்களை உரசி பத்தி விரிசங்களுக்கு விருந்தளிக்கும் வெற்றியாளன், அழகிய தேன்மலையை கசைக்குள்ள ஒரு தேவன், தில்லுமுல்லுகளை வேதமாக்கிக் கொள்ளும் இசைமுகன். போதுமான விளக்கா?
சுருக்கமா சொல்ல போன திருட்டு பையனானி.
மனார் நொட்டு போட்டு சொல்லு, திருடு போயிடும்.
திருடுவனுக்கு திருடு வேலை விட்டு விட்டு என்னை வழிமறைக்க காரணம் என்ன?
அணி தினமும் குடிப்பது, குமாரம் அடிப்பது, கண்ணில் அகப்பட்ட பெண்களை கற்பழிப்பது, இது மட்டும்தான் என்னுடைய வேலையா. இப்போது உன்னை பார்த்து விட்டேன். நீ யாரு, எந்த நாடுடைய பேர் என்ன?
இந்நாட்டுக்கு இளவரசி, இந்நாட்டு மன்னனுடைய மகள். என்னுடைய பெயரோ விஜயா.
விஜயா.
ஆமாங்க.
அடடா, உருவத்திற்கேற்ற மிகவும் அழகான பெயர் விஜயா. விஜயா, கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடு.
யாருக்கு யார் தருவது?
நீதான் எனக்கு தரணும்.
முதலில் ஒரு பெண்ணை பார்க்கின்றோம் என்றால் தாயாகவும் தன் தமக்கு நினைக்க வேண்டும். இப்படி தாரமாக நினைப்பது தவறாக தெரியவில்லையா?
தவறாக தெரியவில்லை. ஏனென்றால் நான் எந்த பெண்ணை பார்த்தாலும் குட்டி மாமா பாரு, கட்டி பிடி, ஒரே ஒரு முத்தம் கொடு அப்படி என்று கேட்பவன் அது நான் தான்.
கொக்கா தங்கச்சிங்க யாரா இருந்தா
எனக்கு கற்றுக்கு தெரியும் அவங்கதான்.
தனினே, உனக்கு வேற வேலை வெட்டியே கிடையாதா?
என்ன எனக்கு வேலையே இதான். இது விட்டா வேற வேலை கிடைக்குது எனக்கு.
ஏன் வேலையில் இரு உருப்பிடுவேன்.
ஆமா.
ஐயா, கப்பலில் செப்பலை ஏற்றலாம், செப்பலில் போய் கப்பலை ஏற்ற முடியுமா?
என்ன
சிற்பம் கெட்டு சீர் குலைந்து போகும் முன்னே தப்பை கொட்ட வந்த தடியனைய கேள்.
ஏய்
ஊமையின் வாய்வேதம், திருடரின் கைமணி, குரங்கின் கைமலர், இவை யாவும் பயன்படாத உனக்கு தெரியவில்லை. வந்தபடி பார்த்து சென்று விட்டால் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. இடத்தை விட்டு போகல, தென்னந்தோடப்ப கட்டை எடுத்த மேலு கீழ பாக்குற மாதிரி அடிப்பேன்.
போகலா எடுத்தா ஓ அம்மா
போடா, டேய் போடா,
ஏய் வாடா ஆடியாடா வாடா.
போயாண்டா, தோட ஒழிஞ்சு போயிருந்தா.
யாரு? ஏய், நீ என்ன போடா சொல்லு, இல்ல வாடா சொல்லு, போடா புறம்போக சொல்லு, போடா பொறுக்கி சொல்லு. ஏன் உன் கால்ல இருக்கிற செருப்பை கைட்டி என்ன அடி முறத்தி எத்தனை வந்து என்ன அடி, ஒரு தொடப்புல ஓராயிரம் தொடப்பு எத்தனை வந்து என்ன அடி. எனக்கு அதை பத்தில கவலை கிடையாது. எனக்கு தேவை கட்டி அணைத்து ஒரு ஒரு முந்தவா
உன் ஜென்மத்தை மானம் ஈனம் சூடு சொரணை எதுவுமே இல்லையா?
அதனால தான் அவன் ஏன் கூட்டு வரான் அவன்.
எனக்கு
அவன் வீட்டுல நின்று இருக்க மாட்டானா?
ஆயிரம் வார்த்தை எடுத்து வைத்தாலும் முன்னத்துக்கு என்ன எழுத முடியாது, எழுத முடியாது,
கடப்புண்ணி
ஏய், வர முடியாது, தர முடியாது.
முடியாது, முடியாது, தர முடியாது.
ஒரே ஒரு முத்தம். விஜயா இருந்தாலும்
ரொம்ப நவுறானா பாரு அவன். மல்ல ஒரு கிலோ கவாப்பு 30 சேம துண்ணா எங்கந்திரா நவுரு?
எப்படிதான் பண்றாங்க கடவுள்.
எப்படித்தான் உங்க அம்மா பெத்தாங்கடா பாவி. தோல மாட்ட நின்னுங்கிறான் பாரு.
ஏய் நாடகமா யாரா?
என்னடா என்ன
ஏய் யாரா நீ? உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு என்ன வேலை இங்க? யாரா நீ? எதுக்கு இங்க வந்துக்கிற? என்ன வந்துக்கிற? அடிச்சன்னு வச்சுக்க. டேய், ஆத்துல தான் நீ இருப்ப. ஆளு நீ என்னடா மறிக்கிற? டேய், மறிக்கிறீ என்ன? என்னடா மறிக்கிற? என்ன மறிக்கிற என்ன?
என்னடா கண்ணா? ஏய், ஆளு குளமாக நச்சுக்கிறியா?
என்னடா?
ஏய் ஏய்,
ஏய் ஏய் இதா, ஏய் இதா,
உடம்புல மொத்தம் போல்றா. ஏய் ஏய், மொத்தம் அடிப்பானியா?
ஏய் இதா, என்னடா பேச்சு? டேய்
ஏய், உண்மை அடிப்பியா? ரொம்பல ஆளு குளமாக நச்சுக்கிறியா?
என்னடா?
வைக்க பாரு, எந்த வச்சுக்குதியா?
இருக்குதான்
வத்தி குச்சி எம்ம துண்டுக்குதியா?
இருக்குதான்
திக்குன்னு பார்த்தாச்சா குப்புன்னு பார்த்தனா மழை எந்த வச்சுக்குது?
பத்துது.
உளி எம்ம துண்டுக்குது?
ஆமா,
அந்த சிறிய உளிய அந்த பெரிய மலையை சும்மா அப்படியே கொடைஞ்சு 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 இருக்குது.
எடுக்குதியா?
அது போல நான் உளி, நீ மலை, என்ன ஒண்ணும் பண்ண முடியாது நீ.
டேய் கண்ணா, டேய், இந்த மலை, இந்த உளி மலை விழுந்துன்னு வச்சுக்க, இந்த உளி இரு யாருமே தெரியாதுடா கண்ணா, யாருமே தெரியாது.
என்ன இருக்கிற இடம்?
டேய்
என்ன மீறி எங்க அம்மாவை தொட்டு பார்க்க முடியாதுடா.
வாத்தா, முதல்ல நீ தான் தமிழ்டா, போயிட்டா.
தொட்டா விட மாட்டேனா? ஏய் ஐயா,
வேண்டாம், நான் தர முடியாது, வர முடியாது, நீ தர முடியாது.
ஏய் வாடினா, ஒரே ஒரு முத்தம் தர.
உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
என்னெல்லாம் பார்த்தோன்னு பிடிக்காது, என்னெல்லாம் பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்.
உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் எனக்கு பிடிக்காது.
ஏன்
ஆமா,
வாயன் ஒரே ஒரு முத்தம் தான்.
வர முடியாது, தர முடியாது, முடியாது.
அட வாடினா தர என்னதான் சொல்றீப்பா?
அட யாரும் தர முடியாது, போறான்ற தர முடியாது.
ஒரே ஒரு முத்தம் விஜயா இருந்தாலும் உன் அழகை வர்ணிக்க வார்த்தைகளே கிடையாது. எப்படி தெரியுமா? அண்ணன் நடை, சின்ன இடை, வண்ண உடை, கரிவண்டு விழிகள், தார்மேக கூந்தல், முத்து போன்ற பற்கள், ஆப்பிள் போன்ற கன்னங்கள், சங்கு போன்ற பேச்சு, கட்டான உடல் அழகு, கோவை பழம் போன்ற உடல் உதடு, கட்டி அணைத்து உன்னை சீக்கிரமா வா.
ஆளே மார்க்கமாங்கிறான்பா.
என்ன
அறிவாற்றவனை கவி கவியான காரணத்தை பாடி அழைத்தால் முன்னத்துக்கு என்னால் இறங்க முடியாது. விருப்பம் இல்லாமல் விபச்சாரி கூட தொடக்கூடாது. அருகதை தெரியாது உனக்கு.
தெரியாது வாடிய. என்ன
அதெல்லாம் தெரிஞ்சா நீ அப்படி இருக்கிற.
அதானே.
ஏய், ஆயிரம் வார்த்தை எடுத்து வைத்தாலும் சரி, நீ காண்பது பகல் கனவு பலிக்காது.
ஏய்
வந்தபடி பார்த்து சென்று விடு. இந்த வழியா வந்தியா, இந்த வழியா ஓடு
இந்த வழியா வந்து நானு யார் வர்றாங்கன்னு பார்க்கலாம்.
ஓடு. ஆமா, இப்படம் இன்றோடு முடிவிட்டு.
முடியட்டும் முடியட்டும்.
ஆமாண்டா, போடா.
போட்டா
அந்த படம் இல்லைன்னா சொந்த படம் இருக்குது.
ஒரே
தர முடியாது.
என்னால கட்டையா தாண்டி போட்டா வாழ மாட்டேன். நீ தாண்டி வண்ணாம் எனக்கும் இருக்கும்.
ஐயா!